ஹாய் ஹலோ மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆமாம் மக்களே, எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செங்கத்துக்கு வந்திருக்கோம். செங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Sakthi Murugan Darling னு சொல்லிட்டு புதுசாக ஒரு எலக்ட்ரானிக் கடை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனுடைய வீடியோ தான் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெரியும். நியூ இயர் பொங்கல் வந்துட்டு ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கடை கிட்ட வந்துட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா Sakthi Murugan Darling. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பழைய கடை வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்டாண்ட இருக்குது. இது இந்த கடை ஓப்பன் பண்ணி ஒரு அஞ்சு மாதம் கிட்ட ஆகுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சங்கத்தில் இருக்க Sakthi Murugan Darling தான் வந்திருக்கோம். இங்கே வந்து நியூ இயர்க்கும் பொங்கலுக்கும் சேர்த்து ஆஃபர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இங்கே என்னென்ன ஆஃபர்ஸ் போகுதுன்ட்டு நம்ம ஸ்டோர் ரூம் கூட போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Sakthi Murugan எலக்ட்ரானிக்ஸ் இது பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் ஆகுது. இந்த பிரான்ச் பார்த்தீங்கன்னா Chengam Venkateswara பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்ல இருக்கு. இது பார்த்தீங்கன்னா Sakthi Murugan நேம் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா Sakthi Murugan Darling எலக்ட்ரானிக்ஸ்னு நம்ம சேர்த்துருக்கோம். இந்த பிரான்ச் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வருஷமா நம்ம ரன் பண்ணியிருக்கோம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடைக்குள்ளே வந்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்துட்டு கடவுள் வந்துட்டு என்னென்ன இருக்குன்றதை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். அப்படியே ஒரு வியூ போயிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா T V, fridge, washing machine, furniture item எல்லாமே வந்துட்டு இருக்குது. நீங்கள் இந்த கடைக்கு வந்தீங்கன்னா வந்துட்டு இது இல்லைன்னு வந்துட்டு நீங்கள் ரிட்டன் வந்துட்டு போக முடியாது. வந்தீங்கன்னா எது வேணாலும் வந்து எடுத்துகிட்டு போகலாம். கடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக வந்துட்டு நல்லாவே மெயின்டைன் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒரு பெரிய மாலுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. கடை வந்து பார்த்திங்கன்னா நல்லாவும் இருக்குது, நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா இஎம்ஐ ஆஃபர் கூட எல்லாமே பண்ணித்தராங்க. நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம வந்துட்டு அங்கே ஒர்க் பண்ணுறவங்களை கேட்டு நம்ம என்னென்ன ஆஃபர் போகுது அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃபர்ஸ்ட் மொபைல் பார்த்தலாம். மொபைல்ல என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கு, என்னென்ன மாடல்ஸ் இருக்கு அப்படின்றத வந்து அங்க இருக்க ஸ்டாஃப் கிட்டே நம்ம கேட்டுக்கலாம். வாங்க, மொபைல் பார்க்கணும். மொபைல் என்னென்ன மாடல் இருக்கு, நியூவா என்ன லான்ச் ஆயிருக்கு,
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ Oppo, Vivo, Realme, Redmi, iPhone எல்லாம் பண்ணின்னு இருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி பார்க்குறீங்க?
ஐபோன்ல என்ன மாடல் இருக்குங்க சார்?
ஐஃபோனில் சிக்ஸ்டீன் இருக்குது மேடம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் போயின்னு இருக்குது. ஏஐ டேஸில் ஆஃபர் போயின்னு இருக்கு உங்களுக்கு.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா டிவி பார்க்க போறோம். டிவியில என்னென்ன இன்ச் இருக்கு, என்னென்ன பிராண்ட்ஸ் இருக்குன்ட்டு இங்க இருக்கிற ஸ்டாஃபை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க சார், டிவில என்னென்ன பிராண்ட்ஸ் இருக்கு, என்னென்ன ஆஃபர்ஸ் போகுதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
ஹாய் மேம், இப்போ பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஆஃபரும் பொங்கல் ஆஃபரும் பண்ணிட்டு இருக்கோம் மேம். ஸ்டார்டிங் இன்ச்சஸ் பண்ண தேர்ட்டி டூலேருந்து செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் நம்ம ஆன் ஸ்டாக் பண்ணிட்டு இருக்கோம். செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆர்டர் பேசிக்கில் நம்ம வர வைக்கலாம் மேம். பிராண்டட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா L G, Samsung, Haier, Sony, Lloyd இந்த பிராண்ட்ஸ்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் மேம் இப்போதைக்கு.
இப்போ எனக்கு ஸ்டார்டிங் என்ன ரேஞ்ச் வரும் சார்?
மேம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஹையர் ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் மேம். ஹையர் பிராண்ட் தான் starting range branded item. Seventy five ready stock இருக்குது மேம். அடுத்து வேணும்னா நம்ம ஆர்டர் பேசிக்கில் வர வச்சு தரலாம் மேம்.
இப்போ நான் எனக்கு இஎம்ஐ பண்ணணும், இஎம்ஐ பண்ற வசதி இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்குது மேம். நம்மகிட்ட மூணு ஃபினான்ஸ் அவைலபிளாக இருக்குது. பஜாஜ், டிவிஎஸ், ஐடிஎஃப்சி அண்ட் ஹெச்டிபியும் வருது மேம். மொத்தம் நாலு ஃபினான்ஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது நம்மகிட்ட. நீங்கள் ஜீரோ ஸ்கீம் வேணாலும் நம்ம மூவ் பண்ணிக்கலாம் மேம். அந்த மாதிரி.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஸ்மால் அப்ளைன்ஸ் பார்க்க போறோம். அதை பத்தி வந்து இங்க இருக்க ஸ்டாஃப் சொல்லுவாங்க, என்னென்ன ஆஃபர்ஸ் போகுது, என்னென்ன பிராண்ட் இருக்கு அப்படின்றத. வாங்க பார்க்கலாம்.
மேம் இதுதான் வந்து காம்போ ஆஃபர் மேம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்காக பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் போட்டிருக்காங்க.
இது மூணுமே சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி.
ஆமா, இது மூணுமே சேர்த்து தான் மேம் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாய் தான் மேம் வரும். இது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா நீங்க எது எடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாய் மட்டும் தான் மேம் வரும். இண்டக்ஷன் பார்த்தீங்கனாலும் குக்கர் பார்த்தீங்கனாலும் காம்போ செட்டு வெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் தான் மேம் வரும். மேம் ஐஎஃப்பி இருக்கு, சாம்சங் இருக்கு, எல்ஜி இருக்கு, வேர்ல்பூல் இருக்கு, ஹையர் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா சிக்ஸ் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்தே இருக்குங்க மேம்.
என்ன கேஜ்ல இருந்து என்ன கேஜ் வரைக்கும்?
ஆறரை கிலோலேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க மேம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பன்னெண்டு கேஜி வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. நீங்க ஓவரால் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்காக ஆஃபர் போயிட்டு இருக்குங்க மேம். இப்போ நம்ம வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்லேருந்தே இருக்குங்க மேம்.
கம்மி
ஃப்ரிட்ஜ் செக்ஷன் வந்திருக்கோம். இந்த ஃப்ரிட்ஜ் செக்ஷனில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாம்சங், எல்ஜி, வேர்ல்பூல், ஹையரு, கோத்ராஜ், லீபர், லாய்டு இந்த பிராண்ட்ஸ்லாம் நம்மகிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிட்டர் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து டூ ஃபிஃப்டி வரைக்கும் நமக்கு கெப்பாசிட்டி இருக்குது. ப்ளஸ் பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அண்ட் வேரியன்ட்ஸ்னு இருக்குது. அதுக்கடுத்து நான் செக்ஷன் போக போனால் டபுள் டோர் போக போகிறோம். அடுத்து அதில் டபுள் டோரில் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. சிங்கிள் டோருக்கும் இதுக்கும் என்ன காமன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரும் ஃப்ரிட்ஜும் ஒன்றா இருக்கும். டபுள் டோரில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் தனியாகவும் ஃப்ரிட்ஜ் தனியாகவும் இருக்கும். டபுள் டோரில் பார்த்தீங்கன்னா இது நான் கன்வெர்ட்டபிள், இது கன்வெர்ட்டபிள். கன்வெர்ட்டபிளே பார்த்தீங்கன்னா அதிக ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா த்ரீ இன் ஒன் கன்வெர்ட்டபிள் இருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா four in fourteen one convertible வரைக்கும் இருக்குது. இதுக்கு அடுத்த வேரியன்ட் அப்படின்னு போனீங்கன்னா அடுத்து சைட் பை சைடுன்னு சொல்லுவாங்க. அதாவது பீரோ மாதிரி இருக்கும் டோர் பார்த்தீங்கன்னா.
இங்கே இருக்கு. இது சைட் பை சைட் சொல்லுவாங்க. இதுலயும் பார்த்தீங்கன்னா கன்வெர்டபிள், நான் கன்வெர்டபிள் இருக்கு. இது டபுள் டோரோட பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பேஸ் அதிகமாக வந்துடும். இந்த பக்கம் இருக்குது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர், இந்த பக்கம் இருக்குது ஃப்ரிட்ஜ். இதை நம்ம வேணா கன்வெர்ட் பண்ணி வேணாலும் ரெண்டு ஃப்ரிட்ஜாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பக்கம் ஆஃப் பண்ணி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வாரண்டி எல்லாமே காமனாக ஒரே இதுவாக தான் வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு கிறிஸ்மஸுக்கு, நியூ இயருக்கு, பொங்கலுக்கு எல்லாமே பெஸ்ட் ஆஃபர் போட்டிருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. வேணா நம்ம ஷாப் அன்னைக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பெஸ்ட் ஆஃபர் இருக்குது சக்தி முருகனில்.
ஓகே, அவ்வளோதான். நம்ம ஃப்ரிட்ஜை பார்த்துட்டோம். ஃப்ரிட்ஜ் வந்து டபுள் டோரும் இருக்கு இவங்க கிட்ட, சைட் பை சைடும் இருக்கு. அடுத்து வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உள்ள ஃபர்னிச்சரும் இருக்கு இவங்க கிட்ட. ஃபர்னிச்சர்ஸை பத்தி கேட்கலாம். ஃபர்னிச்சர்ஸ் பத்தி அங்க இருக்க ஸ்டாஃப் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, என்னென்ன ஆஃபர்ஸ் போகுது, என்னென்ன பிராண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க போலாம்.
வணக்கம் மேடம், வாங்க.
வணக்கம், சொல்லுங்க.
ஃபர்னிச்சரில் பார்த்தீங்கன்னாக்கா upholstery sofa, wooden sofa, bed sofa அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா டிசைனர் சோஃபாலாம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி டீக் ஐட்டம்ஸ், டீக் வுட்டு நம்ம வந்து வேரண்டியோட கொடுக்குறோம். ஃபைவ் இயர்ஸ். இது வந்து டேம்ப்ரோ ஐட்டம், ஸ்ரீலங்கன் ப்ராடக்ட் மேடம். இதுவும் ரெக்லைனர் செட் தான். Three plus one plus one வந்துடும். இது சிங்கிள் சீட்டரில் மட்டும் உங்களுக்கு ரெக்லைனர் செட் வந்துடும். த்ரீ சீட்டர் வந்து உங்களுக்கு நார்மல் தான்.
இப்போ இது எனக்கு சிங்கிளா வேணும்னா ஆர்டர் பண்ணி தருவீங்களா?
ஆ சிங்கிளாக கூட பண்ணிக்கலாம் மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒன்று உட்காருங்க, உட்காந்து பாருங்க முதல்ல. நல்லா பேக் சைடு. ஆ ஓகே. இந்த அதுக்கப்புறம் இந்த லிவர் நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னாக்கா மேலே ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் புஷ் பண்ணாங்கனாக்கா நல்லா ரிலாக்ஸாக ஒரு half an hour one hour relax பண்ணிக்கலாம் மேடம். அதே மாதிரி இதில் வந்து ஜிக்ஸாக் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணியிருப்பாங்க, நைலான் பெல்ட் யூஸ் பண்ணியிருப்பாங்க, முப்பத்தி ரெண்டு டென்சிட்டியோட சூப்பர் சாஃப்ட் ஃபோம் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது ஃபுல்லாக வந்து ரெக்ரான், ரெக்ரான்னாக்கா பாலியூத்தின் ஃபோம் சொல்லுவாங்க. அது ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு வந்து வேரண்டி வந்து நல்லா கிளைம் ஆகும். எல்லாத்துக்குமே ஃபிசிக்கல் டேமேஜுக்கு கிளைம் ஆகாது மேடம். கார்னர் சோஃபா மேடம், இது வந்து எல் கார்னர் ஷேப்பில் போட மாதிரி வரும். நீங்கள் உட்காந்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் உட்காந்து அப்படியே கால் நீட்டிக்கின்னு ரெஸ்ட் பண்ணிக்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சோஃபா மேடம். இதுவும் வந்து த்ரீ இயர்ஸ் வாரண்டி வந்துடும் மேடம். ஃபர்னிச்சரை பொறுத்த வரைக்கும் யாருமே வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. நம்ம Darling ஷோரூம் Chengam சக்தி முருகனில் வந்து நம்ம த்ரீ இயர்ஸ் அந்த மாதிரி வாரண்டி கொடுக்குறோம் மேடம் ஃபர்னிச்சருக்கு. அதே மாதிரி இந்த சோஃபா பார்த்தீங்கன்னாக்கா full and full Recron madam. உட்காருங்க, உட்காந்து பாருங்க, இதில் ஃபீல் பண்ணி பாருங்க. உட்காந்து நல்லா குஷனாக இருக்கும், நல்லா ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
இது வேணும்னா செட்டாகவும் இருக்கு. த்ரீ சோஃபா த்ரீ சீட்டும் இருக்கு. சிங்கிளா வேணும்னா சிங்கிளாவும் நீங்க எடுத்துக்கலாம். மொத்தம் அப்படியே ஃபைவ் பீஸும் சேர்ந்து வரும் உங்களுக்கு.
அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னாக்கா தேட்டர் செட்டுன்னுவாங்க. இது பாருங்க, இது வந்து இதுவும் ரெக்லைனர் தான்.
இதுவும் ரெகுலனர் தான், இதுவும் ரெகுலனர் தான். இது வந்து தேட்டர் செட்டுங்களாமா. இதுல வந்துட்டு நம்ம மடி இந்த ஷீட்டை வந்து மடக்கிட்டோம்னா இதுல நம்ம உட்காந்துட்டு ஸ்நாக்ஸ் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம டிவி பாக்குறோம் அப்படின்னா கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியா சாப்பிட்டுட்டு டிவி பார்க்கலாம்.
தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஃபர்னிச்சர்ல வந்து சங்கத்துல எங்கேயுமே வாரண்டி கொடுக்கறது கிடையாது. சக்தி முருகன்ல மட்டும் தான் கொடுக்குறாங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இவங்களோடது வந்து ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ண கடை வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு, Chengam பழைய பஸ் ஸ்டாண்டாண்ட இருக்கு. அதுக்கப்புறம் தான் இங்க செகண்ட் ஸ்டோர் ரூம் ஓபன் பண்ணிருக்காங்க. சக்தி முருகன்லயே Darling டைஎஃப் பண்ணி ஓபன் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட டைனிங் டேபிளும் இருக்கு, ஸ்டீல் பீரோவும் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உட்டன் பீரோவும் இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட வுட்ல வந்து ராக்கிங் சேரும் இருக்கு. இது வந்து பெரியவங்க எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அந்த காலத்துல பார்த்திருப்போம், இந்த காலத்துல இருக்கான்னு தெரியல, எனக்கே தெரியாது, இங்க வந்தப்புறம் தான் தெரியும். அப்புறம் பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தொட்டிலும் இருக்கு, அதுவும் வுட்ல பண்ணி தராங்க. நம்ம நார்மலா வந்து பிளாஸ்டிக்லாம் பார்த்திருக்கோம் இருக்கு. அதே மாதிரி என்னன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான ஆஃபர்ஸ் வந்து இங்க இன்னும் போயிட்டு தான் இருக்கு. தீபாவளி ஆஃபரே வந்து எடுக்காமலும் இருக்காங்க. அடுத்து வந்து கட்டில் பெட்டு அதை பத்தி பார்க்க போறோம். அதை பத்தி வந்து சார் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு, ஏன்னா எனக்கு அதை பத்தி எதுவுமே சுத்தமா தெரியாது.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா.
வணக்கம், நாங்கள் Sakthi Murugan Darling ஷோரூம் பேசுகிறோம். மேட்ரஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா India's number one branded Peps இருக்குது உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெயின் கார்டு, நம்ம பேக் பெயின் இஷ்யூ இருக்கிறவங்களுக்காக மெயினாக செய்யப்பட்டது. உள்ளே பார்த்தீங்கன்னா போனல் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணியிருப்பாங்க, ப்ளஸ் மெமரி ஃபோம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. மெமரி ஃபோம் என்ன பண்ணுன்னா உங்களுக்கு இந்த வலி இருக்கிற இடத்துல வந்து அடாப்ட் பண்ணி வலி வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ஆர்த்தோபெட்டிக் மாடலில் தான் கொடுத்துருப்பாங்க. அப்படியே இதில் வந்தீங்கன்னா இதுவும் ஸ்பெயின் கார்டு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full foam hundred percentage memory ஃபோமில் காட்டிக்கும் உங்களுக்கு இது ஃபுல்லாக. இது பார்த்தீங்கன்னா பெப்ஸில் உங்களுக்கு வந்து ஆர்கானிக்கா டைப், அதாவது ஆர்கானிக்கா டைப்னா உள்ள உங்களுக்கு லேட்டக்ஸ் வித் மெமரி ஃபோம் கொடுப்பாங்க. Plus pocketed spring. Pocketed spring என்ன பண்ணுன்னா உங்களுக்கு நீங்கள் ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஒரு ஆள் நீங்கள் படுத்துட்டீங்கன்னா பக்கத்தில் யாராச்சும் உட்காருனா உங்களுக்கு அந்த டிஸ்டர்ப் தெரியாது. இதுலேயும் உங்களுக்கு டென் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவாங்க. மேலே ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பயோ காட்டனில் தான் வரும் உங்களுக்கு. இது உங்களுக்கு டென் இயர்ஸ் வாரண்டி உங்களுக்கு ஹைட்ராலிக் மாடல்
உள்ள கபோர்ட் மாதிரி
கபோர்ட் டைப்பில் இருக்கும் மேம். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். மேட்ரஸ் வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ வெயிட்டில் இருந்தாலும் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லியும் யூஸ் பண்ணுற பில்லோ பெட்ஷீட்டு எல்லாத்தையும் டெய்லியும் நம்ம எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சைடில், ஆமாம் இது வந்து உங்களுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணலாம்.
இது வந்து சைடுல இருக்கிற மாதிரி வருது. இப்படி
சைடில் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ரஸ் எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இன்ஜினியர் வுட்டு சொல்லுவாங்க. இன்ஜினியர் வுட் மீன்ஸ் உங்களுக்கு நம்ம மரத்தூள் இருக்குங்களா, அதை வந்து கம்ப்ரஸர் பண்ணி ஹீட் பண்ணி கம்ப்ரஸர் பண்ணி ஒரு வுட்டு வரும். அதில் உங்களுக்கு லைஃப் இது நல்லாவே வரும். த்ரீ டோர் இதில் உங்களுக்கு த்ரீ டோர் வுட்டில் நம்ம அயன் பண்ணிவிட்டு ஆங்கர் டைப்பு வேணும்.
இது வந்து த்ரீ டோருங்களா?
இது உங்களுக்கு த்ரீ டோரு. உங்களுக்கு இப்போ நான் மடித்து தான் வைக்க போகிறேன், ஸ்பேசஸ் அதிகமாக வேணும்னா இது நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இல்லை எனக்கு ஆங்கர் டைப் நான் வந்து அயன் பண்ணி நான் மாட்டுவேன்னா ஜஸ்ட் இதை வந்து நீங்கள் ஃபோல்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஆங்கர் மாட்டிக்கலாம். இல்லை எனக்கு மறுபடியும் நான் மடிச்சு வைக்கணும்னா எடுத்து நீங்கள் மறுபடியும் இருந்த மாதிரி வச்சுக்கலாம்.
இதுக்கு வாரண்டிலாம் இருக்குங்களா?
வாரண்டி உங்களுக்கு வந்து டூ இயர்ஸ் வாரண்டி கொடுப்பாங்க. நீங்கள் நம்ம செங்கத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வாரண்டி உங்கள் வுட்டுக்கோ இல்லை ஃபர்னிச்சருக்கோ எங்கேயுமே வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. Sakthi Murugan டார்லிங்கில் ஒன்லி மட்டும்தான் வாரண்டி கொடுப்பாங்க. உங்களுக்கு இது டூ இயர்ஸ் வாரண்டியே வந்துடும் உங்களுக்கு.
இங்க வந்து கேஸ் ஸ்டவ்வும் இருக்கு. கேஸ் ஸ்டவ் வந்து ஃபோர் பர்னர் இருக்கு. ஃபோர் பர்னர்ல கிளாஸ் ஸ்டவ்வும் இருக்கு, ஸ்டீல் மாடலும் இருக்கு. இங்க பாருங்க, பிரீத்தி பட்டர்ஃப்ளை ரெண்டுத்துலயுமே ஃபோர் பர்னர் இருக்கு, கிளாஸ் ஸ்டவ் இருக்கு. நமக்கு என்ன எந்த கேஸ் ஸ்டவ் வேணுமோ அது மாதிரி எடுத்துக்கலாம். அது இல்லாம வந்து விடியம் போட்டிருக்காங்க. விடியம்ல three burner removable gas stove வச்சிருக்காங்க. இது வந்து மூணு பர்னருமே நீங்க ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும், வாஷ் பண்றதுக்கும் ஈஸி ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. டோட்டலா வந்து கே கேஸ் ஸ்டவ் வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்கு. டூ இயர்ஸ் வந்து பர்னருக்கு வாரண்டி இருக்காமா. இது சிம்னியும் இருக்கு. சிம்னி வந்து ஷேக் ஹேண்ட் ஷேக் பண்ணாவே ஆன் ஆயிடும். ஜஸ்ட் ஷேக் பண்ணீங்கன்னாவே ஆன் ஆயிடும்.
மறக்காமல் அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம அடுத்த ஒரு வீடியோ போடும்போது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பார்த்திங்கன்னா கடை வந்துட்டு ரொம்பவே நல்லா தான் இருக்குது. நம்ம கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வீடியோவில் ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி தான் கடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃபர்னிச்சர் ஐட்டமாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்துட்டு இங்கே இருக்குது. மொபைலு, ஃபர்னிச்சர், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்துட்டு வாங்கிட்டு போகலாம். ஒரு டைம் நீங்கள் வந்துட்டு கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்கள் என்னென்ன ஆஃபர் போகுதுன்றது தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ரொம்ப நாளாக போடாமல் இருந்துச்சு. ஏன்னா அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சி, வீடியோ வந்துட்டு போட முடியல. கொஞ்சம் காப்பிரைட்ஸ் வந்தனால கொஞ்சம் வீடியோ போட முடியாமல் பண்ணிட்டாங்க. அதனால தான் இவ்வளோ நாள் ஆச்சு. இதுக்கு மேலே நம்ம பார்த்திங்கன்னா வீடியோ வந்து கண்டினியூவாக வந்துட்டு உங்களுக்காக வரும்.